SeaOfSriLanka எனும் இலங்கை கடற்பரப்பின் கோவிலன் கலங்கரை விளக்கத்துக்கு அப்பால் கடந்த 22ஆம் திகதி இந்திய மீன்பிடி படகொன்று பயணிப்பதை வடக்கு கடற்படை கட்டளை பிரிவின் அதிகாரிகள் அவதானித்துள்ளனர். இதனை அடுத்து வடக்கு கடற்படை கட்டளை பிரிவின் கரையோர காவற்படையினர் உள்ளிட்ட அதிகாரிகள் அங்கு சென்று ஆராய்ந்துள்ளனர். இதன்போது சீரற்ற வானிலையினால் 5 மீனவர்களுடன் இந்திய மீன்பிடி படகொன்று இயந்திர கோளாறுக்குள்ளான நிலையில் இலங்கை கடற்பரப்புக்குள் நுழைந்தமை தெரியவந்துள்ளது. குறித்த மீன்பிடி படகு தமிழகத்தின் கன்னியாகுமரியிலிருந்து விசாகப்பட்டினம் நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த போதே இந்த அனர்த்தம் இடம்பெற்றுள்ளதாக இலங்கை கடற்படையினர் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் இலங்கை கடற்படையினர் இலங்கையிலுள்ள இந்திய துணை தூதரகத்துக்கு அறிவித்த பின்னர் மீன்பிடி படகை காங்கேசன்துறை துறைமுகத்துக்கு கொண்டு சென்றுள்ளனர். இதனை அடுத்து கடற்படை கட்டளை பிரிவின் வடக்கு பொறியியல் பிரிவு இயந்திர கோளாறுக்குள்ளான மீன்பிடி படகை சரி செய்ததுடன் செப்டம்பர் 23ஆம் திகதி இந்திய மீன்பிடி படகு சர்வதேச கடல் எல்லை வரை மீண்டும் கொண்டு சென்று விடப்பட்டது.